Thiruvempavai யின் பதினான்காவது திருப்பாட்டு காதார் குழையாட பைம்பூன் கழலாட என்று தொடங்குகிற மிகச்சிறந்த ஒரு அருமையான பாட்டு. காலகாலமாகவே சைவ மரபில் பெருமக்களே சில கட்டுப்பாடுகளை நம்முடைய பெரியவர்கள் வைத்திருந்தார்கள். தேவாரம் முழுவதும் நீங்கள் தேடி பார்த்தால் கூட ஒரே ஒரு பாடல் கூட சிவபெருமானை தவிர அம்மைக்கு என்று எழுதப்பெற்ற பாடல்கள் இல்லை. விநாயகனுக்கு என்று சொல்லப்படுகிற துதிப்பாடல்கள் உண்டா? கிடையாது. முருக வழிபாடு சங்க காலத்திலிருந்து தனித்து வந்து திருமுருகாற்றுப்படை என்று ஒரு தனி நூல் அவனுடைய தாழ்மலர்களுக்கு சூட்டப்பட்டிருந்த பொழுதும் தேவாரத்துக்குள்ளே அவனுக்கு என்று ஒரு தனிப்பாடல் இல்லை. நான் கவனமாகச் சொல்லுகிறேன், அவனுக்கு என்று ஒரு தனிப்பாடல் இல்லை என்று தான் சொல்கிறேனே தவிர அவர்களை பற்றிய குறிப்பில்லை என்பது என்னுடைய கருத்தல்ல. இருக்கிறது. பிடியதன் உரு உமைகொள மிகு கரியதன் வடிகொடு தனது அடி வழிபடும் அவர் இடர் கடி கணபதி வர அருளினன் என்று கணபதி வர அருளினன் வலிவலத்தில் இருக்கிற பெருமான். விநாயகன் வருவதற்கு அருளினான் எங்கள் வலிவலத்தில் இருக்கிற சிவன். விநாயகனும் மெல்லியலும் தோன்றும் தோன்றும் என்பார் அப்பரடிகள். இந்த பெருமானினுடைய திருவருளுக்குள்ளே அவர்களெல்லாம் இருக்கிறார்கள் என்று. எனவே விநாயகனை பற்றி, முருகனை பற்றி, அம்பிகையை பற்றி குறிப்புண்டே தவிர எந்த ஒரு பாட்டும் மூவர் தேவாரத்தில் அம்மையை முன்னிலைப்படுத்தி முழுமைப்படுத்தி பாடிய பாட்டு இல்லை என்று ஒரு குறை இருந்த குறையை நீக்கி வைத்து மூவர் தேவாரத்திற்கு காலத்தால் பிற்பட்டதென்று ஆராய்ச்சியாளர்களில் பலரும் சொல்லுகிற திருவாசகத்தில்தான், அதுவும் குறிப்பாக திருவெம்பாவையில்தான், அதிலும் குறிப்பாக இந்த பதினான்காவது திருப்பாட்டில்தான் இறைவனினுடைய பெருமையை சொல்லுகிற அழகான வரிகளுக்கு ஊடே அம்மைக்கும் ஒரு வரி கொடுத்து அவளை பாடி நீங்கள் நீராடலாம் என்று வருவதன் மூலமா முதல் முதல் அம்மை பற்றிய குறிப்பு அமைந்த பன்னிரு திருமுறை பாடல் இது என்று அறிஞர் பெருமக்கள் எடுக்கிறார்கள். பின்னே ஒரு பாடலில் அம்மையையே முழுமைப்படுத்தியும் இந்த thiruvempavai நிறைவதை பார்க்கிறோம். சொற்களை அழகுபட அடுக்குவது என்பது கவிதையை படிக்கிறவர்களுடைய உள்ளத்தை கிளுகிளுக்க வைக்கிற ஒரு மிகச்சிறந்த உத்தி என்பதை நல்ல கவிதை எழுதியவர்கள் அறிந்திருப்பார்கள். மாணிக்கவாசகரை போன்றிருக்கிற அருளாளர்களையெல்லாம் நம்முடைய கண்ணோட்டத்தில் ஒரு பழுத்த மன அடியாராகவும் அருள் வெளிப்பாட்டு சிந்தனைக்காரராகவும் பார்த்திருக்கிறோமே தவிர நல்ல கட்டுக்கோப்பான சொல் அமைதி உடையதாக இருக்கிற ஒரு கவிஞராக நாம் அவர்களை சிந்தித்து பார்ப்பது வழக்கத்தில் இல்லை. அப்படி இருந்திருக்குமானால் அந்த நினைப்பை தகர்த்தெறிந்துவிட்டு அழகுணர்ச்சியோடு கூட ஒரு சொல்லை திரும்ப திரும்ப ஆளுவதன் மூலமாக ஒரு அழகான நெஞ்சத்தடத்தில் எப்பொழுது பார்த்தாலும் ஊஞ்சலாடுகிற ஒரு பாடலை தர முடியும் என்று நிரூபிக்கிறது இந்த அழகான காதார் குழையாட பைம்பூண் கடலாட கோதை குழல் ஆட வண்டின் குழாமாட சீதப் புனல் பாடி சிற்றம்பலம் ஆடி வேதப் பொருள் பாடி அப்பொருளாம் ஆபாடி என்று பாட பாட ஆட ஆட என்று அருமையான சொற்களினால் பெருமானினுடைய திருவருளையெல்லாம் வரிசைப்படுத்துகிற மிகச்சிறந்த பாட்டாக இந்த பாட்டிருக்கிறது. எப்படி? காதார் குழையாட, பெண்களிலே நீங்கள் அணிந்திருக்கிற காது குழைகள் நீராடுகிற நேரத்தின் கண்ணே அசைந்து ஆடட்டும். தொங்கிக் கொண்டிருக்கும் அவர்கள் அணிந்திருப்பதாகிய காதணியின் கீழே அது அசைந்து ஆடுகிற போது சிறு குழந்தைகளுக்கு பார்ப்பதற்கு பெண் குழந்தைகளுக்கு பேரழகாக இருக்கும். பெண்களே, உங்கள் காதுகளில் அணிந்திருப்பதாகிய குழைகள் மெல்ல அசையட்டும். காதார் குழையாட பைம்பூண் கனல் ஆட, பசிய பூண்கள் அமைந்திருப்பதாக இருக்கிற மிகச்சிறந்ததாகிய உங்கள் கை வளையல்கள் முலைய முதனியலையெல்லாம் கல கல என்று ஆடிக்கொண்டு ஓசை எழுப்பாய் நிற்க. கோதை குழலாட அழகிய தன்மையுடைய உங்களுடைய மேலே வளர்ந்து படர்ந்திருப்பதாக இருக்கிற குழல்களெல்லாம் இந்த நீர்நிலையின் கண்ணே அசைந்து ஆட, கோதை குழலாட நீங்கள் தலைகளிலே சூட்டியிருக்கிற ஒப்பற்ற மலர்களிலே மொய்த்து கிடக்கிற வண்டுகளெல்லாம் நீங்கள் தண்ணீரில் மூழ்கிய காரணத்தால் முன் சொன்னது போல் எழுந்து மேலே நின்று அவை அந்தரத்தின் கண்ணே ஆடிக்கொண்டிருக்க, அப்படி வண்டின் குழாமாட அவைகள் மேலே எழுந்து ஆடுகிறதாம் குழாட. சீதப்புனல் பாடி, சீதம் என்கிற அழகான சொல்லுக்கு குளிர்ச்சி பொருந்திய அந்த தண்ணீரின் கண்ணே சீதப்புனலாடி ஆடுகிற நேரத்திலேயே சிற்றம்பலம் பாடி, பெருமான் எழுந்தருளியிருக்கிற அந்த திருக்கோயில் பகுதிக்கு சிற்றம்பலம் என்று பெயர். அதற்கு முன்னே இருக்கிறதாகிய மகாமண்டப பகுதிக்கு பேரம்பலம் என்று பெயர் என்று இறைவனுடைய கருவறை பகுதியை சிற்றம்பலம் என்றும் சித்தம்பலம் என்றும் சொல்லுகிற ஒரு மிகப்பெரிய மரபுண்டு. அது ஆகாயத்தலம் என்பது பற்றி அம்பலம் என்று அதற்கு பெயரிட்டதாக அறிஞர்கள் சொல்ல கேட்டிருக்கிறேன். சீத புனலாடி சிற்றம்பலம் பாடி, அது யா அந்த சிற்றம்பலத்தை ஏன் பாட வேண்டும்? வேத பொருள் பாடி. அவன்தான் வேதத்தினுடைய பொருள் வடிவாக இருக்கிறான் என்பதனால் சீத புனலாடி சிற்றம்பலம் பாடி வேத பொருளா பாடி வேதத்தினுடைய பொருளாக இருக்கிற அவனை பாடுங்கள். அப்பொருளாம் ஆபாடி அந்த வேதத்தின் உட்பொருளாகவும் அவனே இருக்கிறான் என்று அதனையும் நீங்கள் சேர்த்து சொல்லி சொல்லி என்றால் விளையாட்டாக பெண்களை அழைத்து வந்து நீர்நிலையில் நீராட வைத்தல் என்கிற பழங்கால சம்பிரதாயத்தின் கண்ணே சிவனினுடைய திருவருட் பெருமையையும் கலந்து அந்த பெண்கள் விளையாட்டு பேச்சுக்கள் பேசி வீணே அந்த நீராடலை கழித்து விடாது சிவசிந்தனையோடு அந்த நீராடலை நிகழ்த்துவதன் மூலமாக பின்னை காலத்தில் பரிபூரணமான திருவருளை பெற்று நல்வாழ்வு பெற வேண்டும் என்கிற எண்ணத்தில்தான் இந்த thiruvempavai உருக்கொண்டது என்று அறிஞர்கள் நமக்கு அடையாளப்படுத்துவதை பார்க்கிறோம். சீத புனல் ஆடி சிற்றம்பலம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருளாம் ஆபாடி சோதித்திறம்பாடி, அவன் ஆதியும் மந்தமும் இல்லா அரும்பெரும் சோதியாக இருக்கிற திறத்தை நீங்கள் எடுத்து பாடி சோதித்திறம்பாடி அவனுடைய சூழ் கொன்றை தார்பாடி அவனுடைய எங்கு பார்த்தாலும் சூழ்ந்து அலங்காரம் செய்கிற தன்மையுடையதாகிய கொன்றை சிவபெருமானுக்கு உகந்த மலர் கொன்றை என்பதை சங்க இலக்கியத்தில் புறநானூற்றின் கடவுள் வாழ்த்தே கண்ணி கார்ணரும் கொன்றை காமர் வண்ண மார்பின் தாரும் கொன்றை என்று பூக்கிற பொழுதே மாலை போல் பூக்கிற தன்மையுடைய அந்த கொன்றையை பாடுங்கள். சூழ்கொன்றை தார்பாடி ஆதி திறம்பாடி, அவன்தான் உலகத்துக்கு ஆதி அந்தமா பாடி அவனே அந்தமாகவும் இருக்கிறான் என்பதையும் இணைத்து பாடி பேதித்து, இங்கதான் அம்மை வருகிறாள், பேதித்து நம்மை வளர்த்து எடுத்த பெய் வளை தன் பாதத்திறம்பாடி. பேதித்து என்றால் ஒரு காலத்திற்கு ஒரு கால் புத்தறிவு தோன்றுவது போல நமக்கு அறிவின் கண்ணே தெளிவை உண்டாக்குகிற தன்மை சிற்சக்தித்தான் உண்டு என்கிற காரணத்தால் பேதித்து நம்மை வளர்த்து எடுத்த பெய் வளை, வளையல்களை அணிந்திருப்பவளாக இருக்கிற பெருமானினுடைய திருவருட் சக்தியைத்தான் சக்தி என்று சொல்வது சைவ சம்பிரதாயம். அருளது சக்தியாகும் அரண் தனக்கு என்பது சைவ சித்தாந்தம் சொல்லுகிற செய்தி. ஆனாலும் பெண் என்று உருவகப்படுத்திவிட்ட காரணத்தால் பேதித்து நம்மை வளர்த்து எடுத்த பெய் வளை தன் பாதம். இதுவரையிலும் சிவனுடைய திருவடியை சொன்ன மாணிக்கவாசகர் முதல் முதலாக பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதன் பாதத்திறம் பாடி நீங்கள் ஆடேலோர் எம்பாவாய், இந்த அழகான நீர்நிலையின் கண்ணே நீங்கள் ஆடுங்கள் என்று ஆட ஆட என்கிற சொல்லை அடுக்குவதன் மூலமாக மிகச்சிறந்த ஓசை ஒலியை உண்டாக்குவதோடு கூட அம்மையின் திருவடி பெருமையையும் பாடி ஆடுங்கள் என்று பெண்களை அறிவுறுத்தி நிறைந்த அற்புதமான காதார் குழையாட என்கிற இந்த பதினான்காம் திருப்பாட்டு பல்வேறு உயர் சிந்தனைகளை புலர்காலை நேரத்தில் நம்முடைய நெஞ்சத்தடத்திற்கு கொண்டு வந்து நம்மை மகிழ்விக்கிறது.